எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மே இருபத்தி ரெண்டாம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ Current Affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்று மே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். கவனிங்க, ரிவிஷன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முழு கல்வி அறிவு பெற்ற நாட்டின் முதல் மாநிலம் எது? Answer option C Mizoram. உலகின் மிகப்பெரிய சுகாதார காப்பீட்டு திட்டம் எந்த நாட்டில் செயல்படுத்தப்படுகிறது? Answer option A India. Prasad திட்டம் எந்த துறையால் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் சுற்றுலாத்துறை. பள்ளி கல்வித்துறை சார்பில் அரசு பள்ளி மாணவர்கள் ஆசிரியர்களுக்கென வெளியிடப்படும் பருவ இதழ் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். தேன்சிட்டு, புது ஊஞ்சல், கனவு ஆசிரியர். புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. அட்ரியன் கர்மாகர் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் துப்பாக்கி சுடுதல். மும்பை அகமதாபாத் புல்லட் ரயில் திட்டம் எந்த நாட்டின் உதவியுடன் செயல்படுத்தப்படுகிறது? Answer option B Japan. சமீபத்தில் காலமான ஜெயந்த் நார்லிகர் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி விஞ்ஞானி. மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு. சர்வதேச யோகா தினம் ஆன்சர் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி. பதினோராவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாட்டின் வேலையின்மை விகிதம்? ஆன்சர் நான்கு புள்ளி ஒன்பது சதவீதம். ஸோ இப்போ இருபத்தி ரெண்டு மே Current Affairs பார்க்கலாம். கவனிங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சர்வதேச புக்கர் பரிசு வென்ற இந்திய பெண் எழுத்தாளர் யார்? Answer option C Banu Mushtaq. So பார்த்தீங்கன்னா இப்போ கர்நாடக பெண் எழுத்தாளர் பானு முஷ்டாக் தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சர்வதேச புக்கர் பரிசை வின் பண்ணியிருக்காங்க. இந்த சர்வதேச புக்கர் பரிசு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பல்வேறு மொழிகள்ல எழுதியிருப்பாங்க நூல்கள். அதை வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து ரிலீஸ் பண்ணக்கூடிய நூல்கள், சிறந்த நூல்களுக்கு இந்த விருதானது வழங்கப்படுகிறது சர்வதேச புக்கர் பரிசு ஒவ்வொரு வருஷமும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புக்கர் பரிசு கர்நாடக பெண் எழுத்தாளர் எழுதிய நூலை வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தமைக்காக அறிவிச்சிருக்காங்க. ஸோ கன்னட பெண் எழுத்தாளர் பானு முஷ்டாக் என்பவங்க பார்த்தீங்கன்னா லங்கேஷ் பத்திரிகால வந்து வார இதழ் அது, அதுல வந்து பத்திரிகையாளராக பணியாற்றிருக்காங்க. அப்போ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா பல்வேறு சிறுகதைகளை அவங்க எழுதியிருக்காங்க. அந்த சிறுகதைகள்லாம் தொ தொகுத்து ஹார்ட் லேம்ப் அப்படிங்கிற பெயர்ல பார்த்தீங்கன்னா புத்தகத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யாருன்னா தீபா பஸ்தி. ஸோ அவங்க கன்னட மொழியில எழுதியிருப்பாங்க. அதை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து ஹார்ட் லேம்ப், அதாவது இதய விளக்குன்னு சொல்லிட்டு அதோட மீனிங் வரும், ஹார்ட் லேம்ப் அப்படிங்கிற பேர்ல வெளியிட்டிருக்காங்க, ஆங்கில மொழிபெயர்ப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த புக்குக்கு தான், இந்த ஹார்ட் லேம்ப் அப்படிங்கிற புத்தகத்துக்கு தான் இப்போ சர்வதேச புக்கர் பரிசு வழங்கியிருக்காங்க.
அதன்படி இந்த விருதோட முதல், அதாவது உண்மையான ஆசிரியர், இது எந்த நூல்லேருந்து மொழிபெயர்த்திருக்காங்க? கன்னட மொழிபெயர்ப்பாளர் பானு முஸ்தாக்குடைய கதைகளை தான் ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ அதன்படி அவங்களுக்கும் அதை மொழிபெயர்த்த தீபா பஸ்தி என்பவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சர்வதேச புக்கர் பரிசானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது பெற்ற முதல் கன்னட பெண் எழுத்தாளர் பானு முஸ்தாக். அது மட்டும் இல்லாமல் இந்த விருது பெற்ற முதல் மொழிபெயர்ப்பாளர், முதல் இந்திய மொழிபெயர்ப்பாளர் வந்து இந்த தீபா பஸ்தி என்பவங்க. ஸோ இந்த விருது பெறும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விருது கோப்பை கொடுக்குறாங்க. அப்புறம் ஐம்பதாயிரம் பவுண்ட் பரிசு தொகையானது வழங்கப்படுகிறது. ஸோ புக்கர் பரிசு பெற்ற முதல் கன்னட நூல், அப்புறம் புக்கர் பரிசு பெற்ற முதல் கன்னட எழுத்தாளர், அடுத்து முதல் இந்திய மொழிபெயர்ப்பாளர் அப்படிங்கிற சாதனைகளை வந்து இதன் மூலமாக படிச்சிருக்காங்க ரெண்டு பேரும். ஸோ லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா புக்கர் பரிசானது நம்ம இந்தியாவை சேர்ந்த நாவல் டாம்ப் ஆஃப் சாண்ட் அப்படின்னு கீதாஞ்சலி ஸ்ரீ அவங்க ஹிந்தி மொழியில எழுதிய நூலை வந்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ அந்த நூலுக்கு வந்து விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ கீதாஞ்சலி என்பவங்களுக்கும் அதை மொழிபெயர்த்த டெய்ஸி ராக்வெல் என்பவங்களுக்கும் விருது வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், நம்மாழ்வார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சமீபத்துல சம்பத்குமார் அப்புறம் தா ஜெகதீஷ், வே காளிதாஸ் ஆகியோருக்கு வழங்கப்பட்டிருக்கு. சம்பத்குமாருக்கு முதலிட விருது, இரண்டாம் இட விருது, மூன்றாம் இட விருது வழங்கியிருக்காங்க. அடுத்து சன்ஷத் ரத்னா விருது பாத்தீங்கன்னா பதினேழு எம்பிக்களுக்கு கொடுத்திருக்காங்க, அதாவது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு கொடுத்திருக்காங்க. ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது பாத்தீங்கன்னா ஜெகத்குரு ராமபத்ராச்சாரி அவர்களுக்கு ரீசெண்டா வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விருது வந்து குல்சார் என்பவருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. உங்களுக்கான கொஸ்டின், ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இரண்டாவது கேள்வி, சராப்ஷு பாதுகாப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஹிமாச்சல பிரதேச மாநிலம். ஸோ ஹிமாச்சல பிரதேசத்துல தான் இந்த சராப்ஷு அப்படிங்கிற பாதுகாப்பகமானது அமைந்திருக்கு. அதாவது ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஹாவுல், அதாவது லாஹுல் ஸ்பிட்டி அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இந்த சராப்ஷு அப்படிங்கிற பாதுகாப்பகம் அமைஞ்சிருக்கு. இப்போ எதுக்காக இதை பத்தி பார்க்கறோம்னா, இந்த சராப்ஷு பாதுகாப்பத்தை இந்தியாவுடைய மிகப்பெரிய பாதுகாப்பகமாக அசாம் மாநிலம் வந்து சாரி இமாச்சல பிரதேச மாநிலம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது எவ்வளவு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதுதான் இந்த சராப்ஷு பாதுகாப்பகம். இதுதான் இந்தியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அறிவிச்சிருக்காங்க. இந்த சராப்ஷு பாதுகாப்பகத்துல பாத்தீங்கன்னா பனிச்சிறுத்தைகள் நிறைய இருக்கு, அடுத்து திபெத்திய ஓநாய்கள், இந்த மாதிரி பல்வேறு விலங்குகள் காணப்படுது. ஸோ அந்த விலங்குகளை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல இதை வந்து இப்போ இந்தியாவின் மிகப்பெரிய பாதுகாப்பகமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டமானது இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தின் கீழ் தான் இதை வந்து இப்போ மிகப்பெரிய பாதுகாப்பகமாக அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஹிமாச்சல பிரதேச மாநிலம் பத்தி பார்த்தோம்னா அதோடைய முதலமைச்சராக சுக்வீந்தர் சிங் சுக்கு இருக்காரு, கவர்னராக சிவ் பிரதாப் சுக்லா இருக்காங்க. கேபிட்டல் எதுனா விண்டர் கேபிட்டல் வந்து தர்மசாலா, சம்மர் கேபிட்டல் கோடைகால கேபிட்டல் வந்து ஷிம்லா.
அடுத்து ரீசன்ட் நியூஸ், அசாம்ல வந்து சிராங்கிரிப்பு யானைகள் காப்பகமான இருக்கு காப்பகமானது இருக்கு. இப்போ அதை வந்து தேசிய பூங்காவாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதன்படி இது அசாமுடைய எட்டாவது தேசிய பூங்கா. இதோட பேரையும் மாத்திருக்காங்க. என்னவா மாத்திருக்காங்கன்னா சிக்னா ஜுவாலா தேசிய பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு அதோட பேரை மாத்திருக்காங்க. அடுத்து காசம்பட்டி கோவில் காடுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போ நம்ம பல்லுயிர் பாரம்பரிய தலமாக தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுடைய இரண்டாவது பல்லுயிர் பாரம்பரிய தலம் தான் இந்த காசம்பட்டி கோவில் காடுகள். முதல் பாரம்பரிய தலம் எதுனா அரிட்டாப்பட்டி ரீசன்டா அறிவிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் மத்திய பிரதேசத்துல சிவபுரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா மாதவ் தேசிய பூங்கா இருக்கு. அதுதான் நம்ம நாட்டுடைய ஐம்பத்தி எட்டாவது புலிகள் காப்பகம்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டா அறிவிச்சிருக்காங்க. தேசிய பூங்காவை புலிகள் காப்பகமா அறிவிச்சிருக்காங்க. இது இந்தியாவுடைய ஐம்பத்தி எட்டாவது புலிகள் காப்பகம். அடுத்து ஒடிசால மயூர்பஞ்ச் மாவட்டத்துல வந்து சிம்லிபால் புலிகள் காப்பகம் இருக்கு. இது இந்தியாவுடைய தேசிய பூங்காவாக அறிவிச்சிருக்காங்க. அதன்படி இது இந்தியாவுடைய நூத்தி ஏழாவது தேசிய பூங்காவாக அறிவிக்கப்பட்டிருக்கு. எந்த மாநிலத்தில் ஆசிய சிங்கங்களின் எண்ணிக்கை எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாக அதிகரித்துள்ளது? Answer option B Gujarat. So குஜராத்ல கிர் தேசிய பூங்கா இருக்கு. இந்த கிர் கிர் தேசிய பூங்கால தான் ஆசிய சிங்கங்கள் இருக்கு. நம்ம நாட்டிலே வந்து கிர் தேசிய பூங்கால மட்டும்தான் ஆசிய சிங்கங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டா ப பார்த்திருப்போம். பிரதமர் மோடி ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இப்போ ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பானது ரீசெண்டா நடத்தப்பட்டது. அந்த கணக்கெடுப்பின்படி குஜராத்ல பாத்தீங்கன்னா ஆசிய சிங்கங்களோட எண்ணிக்கை வந்து எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னா அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆசிய சிங்கங்களோட எண்ணிக்கை இப்போ அதிகரிச்சிருக்கு. குஜராத்ல லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அறுநூத்தி எழுபத்தி நான்கு சிங்கங்கள் தான் இருந்திருக்கு ஆசிய சிங்கங்கள். அதோட எண்ணிக்கை இப்போ பாத்தீங்கன்னா எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. குஜராத்ல ரீசெண்டா இந்த ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பு நடத்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி எப்போ நடத்துனாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல நடத்திருப்பாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல நடத்துற நடத்தப்பட்ட அந்த கணக்கெடுப்பின்படி குஜராத்ல வந்து ஒரு அறுநூத்தி எழுபத்தி நான்கு ஆசிய சிங்கங்கள் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா இப்ப நடத்திருக்காங்க கணக்கெடுப்பு. இந்த கணக்கெடுப்பின்படி பாத்தீங்கன்னா அந்த எண்ணிக்கையானது எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாக அதிகரிச்சிருக்கு. சரிங்களா? அடுத்து குஜராத்துடைய முதலமைச்சராக யார் இருக்காங்கன்னா பூபேந்திர படேல் தான் குஜராத்துடைய முதலமைச்சர். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ ஆசிய சிங்கங்கள் குஜராத்ல கிர் தேசிய பூங்கால மட்டும்தானே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அது பரவலாக மற்ற இடங்களுக்கும் ஆசிய சிங்கங்கள் இருக்கு, காணப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கணக்கெடுப்புல தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சிங்கங்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும், அதாவது அதோடைய வாழ்விடத்தை பாதுகாக்கணும், சிங்கங்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக ப்ராஜெக்ட் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எப்போ ப்ராஜெக்ட் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தான் ப்ராஜெக்ட் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதன்படி இந்த திட்டம் மூலமாக இந்த எண்ணிக்கையை அடைஞ்சிருப்பதாக ரீசெண்டாக தெரிவிச்சிருப்பாங்க.
அடுத்த ரீசன் நியூஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது தேசிய மீனவர் மக்கள் தொகை கணக்கெடுப்பானது நடத்தப்பட இருக்கு. அடுத்து இந்திய நதிகள்ல இருக்கக்கூடிய நதிநீர் டால்பின்களோட எண்ணிக்கையை வந்து கணக்கெடுத்திருக்காங்க. உலகிலே ஃபர்ஸ்ட் டைம் நதிநீர் டால்பின்களை கணக்கெடுத்த நாடு நம்ம இந்தியா தான். அந்த கணக்கெடுப்பின்படி இந்தியாவில நதிகள்ல ஒரு ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு டால்பின்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டறியப்பட்டிருக்கு. அதுல அதிகமா எந்த மாநிலத்துல இந்த நதிநீர் டால்பின்கள் அதிகமா காணப்படுது அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலத்துல. உத்தரப்பிரதேசத்துல இரண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு டால்பின்கள் இருக்கு. அடுத்து இந்தியாவுடைய இந்தியாவிலே வந்து அதிகமான கழுகுகள் வாழக்கூடிய மாநிலமாக மத்திய பிரதேச மாநிலம் இருக்கு. அங்க பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு கழுகுகள் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம நாட்டுல பனிச்சிறுத்தைகளோட எண்ணிக்கை வந்து எழுநூத்தி பதினெட்டா இருக்கு. அதுல அதிகமான பனிச்சிறுத்தைகள் எந்த பகுதியில காணப்படுதுன்னா லடாக்ல. லடாக்ல நானூத்தி எழுபத்தி ஏழு பனிச்சிறுத்தைகளானது இருக்கு. நான்காவது கேள்வி, தோழி விடுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. ஸோ தோழி விடுதிகள், அதாவது தோழி ஹாஸ்டல்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் யாருக்கு போவாங்க? தங்குறதுக்கான ஒரு இடம் தான் ஹாஸ்டல். இப்போ கிராமப்புறங்கள்லேருந்து படிச்சு முடிச்சு வேலைக்காக ஒரு நகர பகுதிகளுக்கு பெண்கள் போறாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களுக்கு தங்குறதுக்கான வசதி தேவைப்படுது. ஸோ அதுவும் பாதுகாப்பான, பெண்கள் போகும்போது அந்த இடத்துல பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கு. ஸோ பாதுகாப்போட ஒரு தங்கும் இட வசதி தேவைப்படுது. அதுக்காக தான் இந்த தோழி விடுதி திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மந்த் வந்து லான்ச் பண்றாங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா விடுதிகள் அமைக்கப்படுது, ஹாஸ்டல்ஸ் அமைக்கிறாங்க. அதுல வந்து கிராமப்புற பெண்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ண முடியும். சரிங்களா? தங்கி அவங்க ஒர்க் பண்றதுக்காக இந்த தோழி விடுதி திட்டம். ஸோ இந்த தோழி விடுதிகள்ல பாத்தீங்கன்னா குறைந்த ஒரு நியாயமான வாடகையில வந்து அந்த ஹாஸ்டல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அந்த விடுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு அனுமதி பெற்று உள்ளக்க போகிறது. அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரமும் அங்கே பாதுகாப்பு வசதி, இணைய வசதி, வைஃபை வசதி கொடுக்குறாங்க. அடுத்து தண்ணீர், சுடுநீர் கொடுக்குறாங்க, சலவை இயந்திரம், இந்த மாதிரியான, அப்புறம் தொலைக்காட்சி, இந்த மாதிரி இஸ்திரி வசதி, வாகனம் நிறுத்துவதற்கான இடம் சொல்லிட்டு இந்த மாதிரி முக்கியமான வசதிகள்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அதுலேயும் நியாயமான வாடகையில வந்து இந்த ஹாஸ்டல்ஸ்ல வந்து சேர்ந்துக்கலாம். ஸோ இது உலக வங்கி சப்போர்ட்டோட தான் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது. இந்த ஸ்கீம் வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் மேலும் பதினான்கு விடுதிகள் அமைக்கிறதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டிருக்காங்க ரீசெண்டா. ஸோ அதன்படி இந்த பதினான்கு விடுதிகள் நூத்தி எழுபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூன்று கோடியில வந்து அமைக்கப்பட இருக்கு. ஐந்தாவது கேள்வி, ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் கானக். ஸோ இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஜெர்மனில வந்து ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியானது தொடங்கப்பட்டிருக்கு. அந்த போட்டியில இந்திய வீராங்கனை கானக் வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டியில இப்போ இந்த வருஷம் தொடங்கப்பட்ட அந்த போட்டியில முதல் தங்கப்பதக்கத்தை கானக் வின் பண்ணிருக்காங்க. இவங்க எந்த பிரிவுல இந்த தங்கத்தை வின் பண்ணிருக்காங்கன்னா மகளிருக்கான பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவுல இவங்க தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. ஏற்கனவே இந்த ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில ரீசெண்டா தான் வந்து இந்திய வீரர் ஐம்பது மீட்டர் ரைஃபிள் பிரிவுல வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காரு. அட்ரியன் கர்மாகர் வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கடுத்து இப்போ கானக் வந்து தங்கப்பதக்கத்தை வின் பண்ணிருக்காங்க.
ஆறாவது கேள்வி, இந்தியாவின் எண்பத்தி ஆறாவது கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்றவர் யார்? Answer option A L R Srihari. So L R Srihari வந்து நம்ம தமிழ்நாடு சேர்ந்த சதுரங்க வீரர். இவர் தான் இப்போ இந்தியாவுடைய எண்பத்தி ஆறாவது கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்திருக்காரு. ஸோ கிராண்ட் மாஸ்டர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சதுரங்க வீரர்கள் அடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய உயர்ந்த பட்டமாக கருதப்படுது கிராண்ட் மாஸ்டர் பட்டம் அப்படிங்கிறது. ஸோ இந்த கிராண்ட் மாஸ்டர் பட்ட பட்டத்தை பெறணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில நார்ம்கள் இருக்கு. அதாவது ஒரு சில போட்டிகளில் வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, விதி என்னன்னா, கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெறுவதற்கு ஃபிடே நடத்தக்கூடிய போட்டிகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு எல்லோ ரேட்டிங்கை வந்து பெற்றுக்கணும். ஸோ பன்னாட்டு சதுரங்க கூட்டமைப்பு, அதாவது ஃபிடே வழங்கக்கூடிய தரவரிசை அடிப்படையில் வீரர்கள் வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு எலோ ரேட்டிங்கை பெற்றிருந்தா அவங்களுக்கு வந்து இன்னும் சில ஒரு சில விதிகளை வந்து அவங்க அடைஞ்சிருந்தாங்கன்னா இந்த கிராண்ட் மாஸ்டர் பட்டமானது வழங்கப்படுகிறது. இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த எல் ஆர் ஸ்ரீஹரி வந்து இந்தியாவுடைய எண்பத்தி ஆறாவது கிராண்ட் மாஸ்டராக உருவெடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி எண்பத்தஞ்சாவது கிராண்ட் மாஸ்டராக ஷியாம் நிக்கில் வந்து உருவெடுத்திருப்பாரு. ஸோ இந்தியாவுடைய முதல் கிராண்ட் மாஸ்டர் யார் அப்படின்னா விஸ்வநாதன் ஆனந்த். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வந்து வின் பண்ணியிருப்பாரு. அடுத்து இந்தியாவுடைய முதல் உலக செஸ் சாம்பியனும் இந்த விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் தான். அடுத்து இந்தியாவுடைய இரண்டாவது உலக செஸ் சாம்பியன் யார் அப்படின்னா டி குகேஷ் அவர்கள். அது மட்டும் இல்லாம உலகின் இளம் செஸ் சாம்பியன் அப்படின்னும் டி குகேஷ் வந்து சாதனை படைச்சிருக்காரு. அடுத்து ஏழாவது கேள்வி, பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினைந்து. அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அர்பன், இதுதான் வந்து நம்ம ஷார்ட்டா சொல்லுவோம். இந்த பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தை ஷார்ட்டா வந்து பிஎம்ஏஒய் you, அதாவது யூங்கிறது அர்பன் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம் அப்படிங்கிறது குறிக்குது. இது எப்போ ஸ்டார்ட் பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தான் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணிருக்காங்க. எதுக்காகனா அனைவருக்கும் வீடு அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா வீடு கட்டுவதற்கு வந்து லோன் கொடுக்குறாங்க, நிதி உதவியானது வழங்கப்படுகிறது. இப்ப எதுக்காக இந்த பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் பத்தி பாக்குறோம் அப்படின்னா, இந்த ஸ்கீம் வந்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் சார்பில் செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா எவ்வளவு வீடுகள் கட்டணும்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிச்சு அதுக்கான பணிகளானது மேற்கொள்ளப்பட்டு வருது இல்லையா? அந்த பணிகள் முடிப்பதற்கான, அந்த வீடு கட்டி முடிப்பதற்கான டெட்லைனை இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த ஸ்கீம் பத்தி பாக்குறோம். ஸோ இந்த ஸ்கீம் எதை நோக்கமாக கொண்டு தொடங்கியிருக்காங்க? அனைவருக்கும் வீடு அப்படிங்கிற நோக்கத்தை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாத்தீங்கன்னா இந்த நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்துடைய இரண்டாம் கட்டம், அதாவது டூ பாயிண்ட் ஓ ஆனது செயல்படுத்தப்பட்டு வருகிறது.
இப்போ லோன் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தோம். வீடு கட்டுறவங்களுக்கு லோன் இந்த திட்டத்தின் கீழ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்துருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நாலு செக்ஷன், அதாவது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதார அளவில் பின்தங்கிய நபர்களாக இருக்காங்க, அவங்களுடைய வருமானம் வந்து மூன்று லட்சத்துக்கும் மூன்று லட்சம் வரைக்கும் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரைக்கும் லோன் கொடுக்குறாங்கன்னா ஆறு லட்சம் வரைக்கும் லோன் கொடுக்குறாங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது சப்சிடி மானியம் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு சதவீத வட்டி மானியமானது கொடுக்குறாங்க. அடுத்து லோயர் இன்கம் குரூப், அதாவது குறைவான வருமானம் கொண்ட குழுக்களை சேர்ந்த நபர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட சேலரி, அவங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது மூணுலேருந்து ஆறு லட்சம் வரைக்கும் ஆண்டு வருமானம் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் லோன் கொடுக்குறாங்க. அடுத்து மிடில் இன்கம் குரூப், நடுத்தர வருமானம் கொண்ட குழு ஒன்று, நடுத்தர வருமானத்தை சேர்ந்தவங்கள பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்துலேருந்து பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் ஆண்டு வருமானம் இருக்குன்னா அவங்கள தான் நடுத்தர வருமானம் கொண்ட குழுவா பிரிக்கிறாங்க, குழு ஒன்றுன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. அடுத்து மிடில் இன்கம் குரூப் டூ, அதாவது பன்னெண்டுலேருந்து பதினெட்டு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நடுத்தர வருமானம் ஈட்டக்கூடிய குழுக்கள் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க, ரெண்டாவது குரூப்பா. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. ஸோ இது என்னன்னா கடன் கொடுப்பாங்க. ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு கடன் வழங்குவதற்கான திட்டம் தான் இந்த பிரதமரின் ஆவாஸ் யோஜனா. நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ரொபாட்டிக்ஸ் கல்வியை கட்டாயமாக்கிய முதல் மாநிலம் எது? Answer option C Kerala. So இப்போ டென்த்து படிக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ரொபாட்டிக்ஸ் சம்பந்தமான கல்வியை வந்து இப்போ கட்டாயமாக்கியிருக்காங்க கேரள மாநில அரசு. ஸோ இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொபாட்டிக்ஸ் கல்வியை வந்து கட்டாயமாக்கியிருக்காங்க. ஸோ இப்படி கட்டாயமாக்கிய முதல் மாநிலம் எது அப்படின்னா கேரள மாநிலம். அது மட்டும் இல்லாமல் முதல் ஏஐ ஸ்கூல் எங்கே திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கேரளால தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி முதல் ஏஐ டீச்சர், ஏஐ டீச்சரோட பேர் என்ன அப்படின்னா ஐரிஷ். அந்த ஐரிஷ் பார்த்தீங்கன்னா கேரளால தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சி ஸ்பேஸ் அப்படிங்கிற ஓடிடி தளமும் இந்த கேரளால தான் தொடங்கப்பட்டிருக்கு. அதாவது என்னன்னா இந்தியாவிலே முதன்முறையாக ஒரு மாநில அரசு அதுக்குன்னு சொந்தமா ஒரு ஓடிடி தளத்தை தொடங்கியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா மலையாளம் படங்கள்லாம் காண்பிக்கும் வகையில கேரள மாநில அரசு தான் சி ஸ்பேஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு ஓடிடி தளத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, அம்ரித் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் தான் அம்ரித் பாரத் திட்டமானது தொடங்கப்பட்டது. அதாவது இப்போ ரயில் நிலையங்கள் இருக்கு இல்லையா, ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த ரயில் நிலையங்களை உலக தரத்துல மேம்படுத்தணும், அதோட உள்கட்டமைப்பை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த அம்ரித் பாரத் திட்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் தொடங்கியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இருக்கக்கூடிய ரயில் நிலையங்களை மறுசீரமைக்கணும், அதை வந்து உலக தரத்துல அனைத்து வசதிகளும் இருக்கும் வகையில் அதோட உள்கட்டமைப்பை மேம்படுத்தணுங்கிறதுக்காக. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் என்னென்னலாம் பண்ணுவாங்க ரயில் நிலையங்கள்ல அப்படின்னா, வெயிட்டிங் ரூம் வந்து அமைப்பாங்க. ஸோ தங்குவதற்கான அறைகள், வெயிட் பண்ணுறதுக்கான அறைகள், காத்திருப்பதற்கான அறைகள். அடுத்து வந்து லிஃப்ட் வசதி, அப்புறம் எஸ்கலேட்டர், இந்த நகரும் படிக்கட்டுகள், அப்புறம் ஒய்ஃபை வசதி, நவீன கழிப்பறைகள், இந்த மாதிரியான வசதிகள்லாம் ஏற்படுத்தி தருவாங்க. என்ட்ரி, அதாவது நுழைவு மற்றும் வெளியேறும் இடங்கள், என்ட்ரி எக்ஸிட்டு, அப்புறம் அரங்குகள், காத்திருப்பு அரங்குகள், அதாவது வெயிட்டிங் ரூமு, கழிப்பறைகள், தளங்கள், கூரைகளை மேம்படுத்துறது, தேவைப்படக்கூடிய இடத்துல லிஃப்ட் வைக்கிறது, நகரும் படிக்கட்டுகள் அமைக்கிறது, இலவச ஒய்ஃபை வசதிகள், இந்த மாதிரியான உலகத்தரத்திலான வசதிகளானது ரயில்வே ரயில் நிலையங்கள்ல வந்து மேம்படுத்தப்படுது. ஸோ இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாதம் தொடங்கியிருப்பாங்க. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பதிமூன்றாயிரம் சாரி ஆயிரத்தி முந்நூறு ரயில் நிலையங்களானது மேம்படுத்தப்படுகிறது. இப்போ பிரதமர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க புனரமைக்கப்பட்ட ஒரு நூத்தி மூன்று நிலையங்கள், ரயில் நிலையங்கள், அமிர்த நிலையங்களை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் மொத்தமாக நூத்தி மூணா, தமிழ்நாட்டில் ஒரு ஒன்பது ரயில் நிலையங்களை வந்து திறந்து வச்சிருக்காங்க. இப்போ பத்தாவது கேள்வி, சர்வதேச பல்லுயிர் தினம். ஆன்சர் மே இருபத்தி ரெண்டாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் மே இருபத்தி ரெண்டாம் தேதி தான் சர்வதேச பல்லுயிர் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. அதாவது என்னன்னா பல்லுயிர் என்னன்னா இப்போ நம்ம பூமியில பாத்தீங்கன்னா நிலத்துலயும் சரி நீர் பரப்புலையும் சரி பல உயிர்கள் வந்து இருக்கு. ஸோ அதான் வந்து நம்ம பல்லுயிர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பல்லுயிர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பல்லுயிர் பெருக்கம், பல்லுயிர் இருக்கிறனால தான் இந்த பூமி வந்து சமநிலையா இருக்கு. ஸோ பல்லுயிர் ஏதேனும் ஒரு உயிரினம் வந்து குறையுது அப்படின்னா அந்த சமநிலை அப்படிங்கிறது பாதிக்கப்படுது. இன்னொன்று நம்ம பார்த்தீங்கன்னா உணவு உள்ளிட்ட பல்வேறு தேவைகளுக்காக இந்த உயிரினங்களை சார்ந்துதான் இருக்கும். ஸோ அதனால இந்த பல்லுயிர்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஐநா சார்பில் இந்த மே இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வதேச பல்லுயிர் தினமாக அறிவிக்கப்பட்டது. நம்ம பூமியில இப்போ ஒரு பத்து லட்சம் விலங்குகள், தாவர இனங்கள் வந்து அழியும் நிலையில இருக்கு. இதெல்லாம் பாதுகாக்கணும், அது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக ஒவ்வொரு வருஷமும் மே இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த சர்வதேச பல்லுயிர் தினம், அதாவது சர்வதேச உயிரியல் பன்முகத்தன்மை பன்முகத்தன்மை தினம் அப்படின்னு கேட்கலாம். இது வந்து மே இருபத்தி ரெண்டாம் தேதி அனுசரிக்கப்படுது. இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம், கருப்பொருள் என்ன அப்படின்னா harmony with nature and sustainable development அப்படிங்கிறத இந்த வருஷம் தீம். அதாவது தமிழ்ல வந்து நிலையான வளர்ச்சி இயற்கையுடன் நல்லிணக்கம் அப்படிங்கிறதா இந்த வருஷம் பல்லுயிர் தினத்திற்கான கருப்பொருள். அடுத்து நேஷனல் ஆன்டி டெரரிசம் டே. அதாவது நான் லாஸ்ட் கிளாஸ்ல May twenty one current affairs பார்த்துருப்போம். அதுல ஜூன் டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மிஸ்டேக்காக மென்ஷன் பண்ணிட்டேன். அதாவது நம்ம அதுக்கு முன்னாடி கொஸ்டின் வந்து யோகா டே பத்தி பார்த்துருப்போம். ஸோ அதோட இதையும் கன்ஃபியூஸ் பண்ணி அதே டேட் ஜூன் டுவெண்ட்டி ஒன் சொல்லிட்டேன். ஸோ ஜூன் டுவெண்ட்டி ஒன் கிடையாது, மே டுவெண்ட்டி ஒன் தான் தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினம். அதாவது நம்மளுடைய முன்னாள் பிரதமர் மற்றும் இந்தியாவுடைய இளைய பிரதமரான ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து தற்கொலை படை தாக்குதலால கொல்லப்பட்ட நாள் தான் மே டுவெண்ட்டி ஒன். ஸோ அந்த தினம் தான் தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. அது எப்போனா மே டுவெண்ட்டி ஒன். அடுத்து ஷார்ட் நியூஸ், இந்தியாவுக்கான இலங்கையுடைய புதிய தூதராக ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பி எம் கொலன்னே என்பவங்க வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து முதல்வரால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவம் திட்டம். தொற்றா நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் அமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல விருது வழங்கியிருப்பாங்க. அடுத்து பாதம் பாதுகாப்போம் திட்டம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்களுடைய பாதங்களை வந்து முன்கூட்டியே பாத பாதிப்புகளை கண்டறிஞ்சு அவங்களுக்கு சிகிச்சைகள் வழங்கணுங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இந்த பாதம் பாதுகாப்போம் திட்டம் தொடங்கப்பட்டது. இதயம் காப்போம் திட்டம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அந்த மாரடைப்பால் பாதிக்கப்படுறாங்களே அவங்களுக்கு வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலே லோடிங் டோஸ் மருந்துகளை வழங்கும் வகையில இதயம் காப்போம் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜூன் மந்த் லான்ச் பண்ணியிருப்பாங்க. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் திட்டம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிசம்பர் மாதம் லான்ச் பண்ணியிருப்பாங்க. சாலை விபத்துகளால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு இலவசமான சிகிச்சைகளை வழங்குவதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி சுகாதார திட்டங்கள்ல இந்தியாலே வந்து ஒரு முன்னோடி மாநிலமா தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் தென்கிழக்கு ஆசிய நாடுகள்ல மறுபடியும் இப்போ கரோனாவானது பரவிட்டு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒமைக்ரான் ஜேஎன் ஒன், அப்புறம் L dot F dot seven, அடுத்து L N dot B dot one dot eight அப்படிங்கிற வகை தீநுண்மி பரவிட்டு வருது, கொரோனா தீநுண்மி அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தமிழக அரசு பல்கலைக்கழகத்துக்கு வந்து துணைவேந்தர்களை நியமிக்கிறதுக்கான அதிகாரமானது சமீபத்துல வழங்கப்பட்டிருந்தது. அதாவது மாநில அரசுக்கு வழங்கியிருப்பாங்க, ஆளுநருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கும். அதை ஆளுநருக்கு மாற்றும் வகையில மசோதாவானது இப்போ ரீசெண்டா தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அதை வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புல அதுக்கு அனுமதி அளிச்சிருப்பாங்க. இப்போ ஆளுநர்கிட்ட மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் மாற்றி வழங்கப்படுவதற்கு இடைக்கால தடையை வந்து உச்சநீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் சாரி சென்னை உயர்நீதிமன்றம் வந்து பிறப்பிச்சிருக்கு இடைக்கால தடை. Next current affairs May twenty two current affairs revision பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி மே இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா Tamil new book test batch start ஆகுது. அதே மாதிரி இருபத்தி ஏழாம் தேதி ஓல்டு புக் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நியூ புக் வந்து இருபத்தஞ்சு, இது new book two fifty, old book வந்து டூ ஹண்ட்ரட் ருபி. அதே மாதிரி ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்ல பார்த்தீங்கன்னா GK test batch, அதாவது ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி, ஜியாகிரபி அந்த மாதிரி யூனிட்ல கவர் ஆகிற மாதிரி ஸ்டார்ட் ஆகும். ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. இது மூணுலையுமே ஜாயின் பண்ணுறீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஜிகேலையும் தமிழ்லையும் மட்டும் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா சிக்ஸ் ஃபிஃப்டி பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். இது ஆஃபர் இருக்கு. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்ச்ல ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். வேறு ஏதாவது இந்த பேட்ச் பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இப்போ நம்ம ரிவிஷன் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சர்வதேச புக்கர் பரிசு வென்ற இந்திய பெண் எழுத்தாளர் யார்? Answer option C Banu Mushtaq. Sarapchu பாதுகாப்பகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் ஹிமாச்சல பிரதேச மாநிலம். எந்த மாநிலத்தில் ஆசிய சிங்கங்களின் எண்ணிக்கை எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாக அதிகரித்துள்ளது? ஆன்சர் குஜராத்.
தோழி விடுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் தங்கம் வென்ற இந்திய வீராங்கனை யார்? Answer option A Kanak. இந்தியாவின் எண்பத்தி ஆறாவது கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்றவர் யார்? Answer option A L R Srihari. பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ரொபாட்டிக்ஸ் கல்வியை கட்டாயமாக்கிய முதல் மாநிலம் எது? Answer option C Kerala. Amrit Bharat திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. சர்வதேச பல்லுயிர் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மே இருபத்தி ரெண்டாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.